உங்கள் தெரிஞ்ச யாருக்காவது பக்கவாதம் இருக்கா? இல்லை நீங்கள் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சா? நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. பக்கவாதம் stroke. நார்மலாக நல்லா இருக்கிற ஒரு மனுஷன் திடீர்னு அவரோட ஒரு கையும் ஒரு காலும் செயல்படாமல் போய் அவரால் நடக்க முடியாமல், சில நேரங்களில் வந்து பேசவும் முடியாமல், நிற்கக்கூட முடியாமல் படுத்த படுக்கை ஆகிற ஒரு கொடுமையான ஒரு வித்தியாசமான பிரச்சனை தான் பக்கவாதம். மூளையில் இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படும் பொழுதோ இல்லை இரத்த குழாய் வெடிக்கிற மாதிரியான சில கண்டிஷன்ஸ்லையோ வந்து நமக்கு பக்கவாதம் ஏற்படுது. உடனடியாக ஒரு நியூராலஜிஸ்ட்டை பார்த்து இம்மீடியட்டாக இன்ஜெக்ஷன் போட்டுட்டா டக்குன்னு ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா உண்டு. சில பேர் அது வந்து பக்கவாதம்னே தெரியாம லேசாக எனக்கு மத மதன் இருக்கு, கையை வந்து சரியா தூக்க முடியல, இது சாதாரண பிரச்சனையா இருக்கு போல, கொஞ்சம் வீக்கா இருக்கு, நான் படுத்து தூங்கி எழுந்திரிச்சு காலையில ஹாஸ்பிட்டல் போறேன் அப்படி இல்லாம உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்கன்னா அதுல இருந்து ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா உண்டு. இப்படி திடீர்னு பக்கவாதம் வந்து எந்த அசைவும் இல்லாம கையை அசைக்க முடியாம காலை அசைக்க முடியாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க திருப்பி 100% சரியாக முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியும். கண்டிப்பா அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இப்போ சில பேர் சொல்லலாம், எனக்கு பக்கவாதம் வந்து 2-3 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியாகுமான்னு. இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரதான் செய்யும். நான் முழுசா சரியாகிறத பத்தி இங்க பேசல. இன்னைக்கு இருக்கிற நிலைமையோட நாளைய நாளை இன்னும் கொஞ்சம் முன்னேற்றமா மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அதுக்கு உண்டானதை மட்டும் சொல்றேன். நான் கண்டிப்பா அந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வர முடியும். ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸுக்கு அந்த மாதிரி நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டாந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு வயசு வெறும் 45 தான் ஆகுது. அவருக்கு பக்கவாதம் வந்திருக்கு. வந்த உடனேயே வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஜிஹெச் கூட்டு போயிருக்காங்க, இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அந்த பேஷண்டோட பொண்ணு வந்து ஸ்டாஃப் நர்ஸ் ஜிஎன்எம், இன்ஜெக்ஷன் போட்டுட்டாங்க. பட் ஆனால் அவர் கையும் காலும் வரல. அப்போ அவங்க வந்து ப்ராப்பராக வந்து நம்மளோட பேஷண்ட்ஸோட ரிவ்யூஸ் பார்த்துட்டு நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. வரும்பொழுது அவரை தூக்கிட்டு தான் வந்தாங்க. எந்த பக்கம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பக்கம் அசைவு இல்லாமல் இருந்தவர் வந்து இங்கே 5 டேஸில் கம்ப்ளீட்டாகவே அவர் நல்லாவே நடந்துட்டார். 1 வீக்லலாம் வந்து அவர் வந்து ப்ராப்பராக கை அசைவும் வந்துருச்சு, கால் அசைவும் வந்துருச்சு, நல்லா நடந்து படிக்கட்டெல்லாம் ஏறி இறங்குறது எல்லாமே தனியாகவே பண்ணுற மாதிரி எல்லாமே மாறிட்டார். கம்ப்ளீட்டாக நார்மல் ஆயிட்டாங்க. இதுக்கு அவங்க அந்த நியூராலஜிஸ்ட் கொடுத்த மருந்து மாத்திரைகளை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு நாங்கள் இங்கே அவங்களுக்கு கண்டினியூஸ் பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மார்னிங் 9லேருந்து நைட்டு 9 வரைக்கும் அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட், எக்ஸசைசஸ், ட்ரைனிங்னு ஃபுல்லாக கொடுத்தோம். அவரோட இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் காரணம் நாங்கள் வந்து 50% அப்படின்னா அவங்க பொண்ணு எல்லாம் வந்து அந்த அளவுக்கு அவங்கள கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவர் நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிட்டாரு. எதுக்காக இந்த வீடியோ? உங்க தெரிஞ்ச யாருக்காவது பக்கவாதம் இருக்கா? இல்லை நீங்கள் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சா? நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இம்ப்ரூவ் பண்ணியாவது கொடுத்துருவோம். நேற்றைய நாளோட இன்றைய நாளையும் நாளைய நாளையும் சிறப்பாக்குறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செஞ்சு கொடுப்போம். Thank you.
பேர் ஊ ராமகிருஷ்ணன், ஊர் ஆவியூர். 45 வயசாச்சு. புதன்கிழமை வந்தேன்.
கிழமை வந்து எந்திரிக்க முடியல, நடப்பில் திருநெல்வேலி ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கே கையால் வழங்கலை, நடப்புலேருந்து கை வந்துச்சு, கால் வர மாட்டேன்ருச்சு.
நீங்க வரும்பொழுது கை அசைவு இருந்துச்சா இல்லை கம்மியா இருந்துச்சா?
அசைவாக இருந்துச்சு.
கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ நல்லா வந்துருச்சு.
நல்லா இருந்துச்சு.
கால் அசைவு வந்தப்ப இருந்துச்சா?
இல்லை.
இப்போ வந்துருச்சா?
வந்துச்சு.
வரும்பொழுது நீங்க எப்படி நடந்து வந்தீங்களா, தூக்கிட்டு வந்தாங்களா?
தூக்கிட்டு வந்தாங்க.
இப்போ நடக்கிறீங்க, நீங்க நடந்து வந்துடுறீங்க.
நடந்து இறங்குறீங்க.
படிக்கட்டு ஏறி இறங்குறீங்களா?
அப்பா பேர் வந்து ராமகிருஷ்ணன். அவர் விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். திடீர்னு புதன்கிழமை நைட்டு படுத்து காலைல எந்திரிக்க முடியாதப்போ பார்த்தோம், ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே சரியாக வராதுன்னு சொல்லிட்டு யூடியூப் வீடியோ மூலமாக தான் ரெஃபர் பண்ணி சாரை வந்து பார்த்தேன். அப்பாவுக்கு இப்போ நல்லாவே நடக்கிறாரு. பயப்படவும் எதுவும் தேவையில்லை. இந்த ட்ரீட்மெண்ட்டை பொறுத்து ஈஸியான ட்ரீட்மெண்ட் தான். அதனால் கஷ்டமும் இல்லை. அதனால் ஈஸியாக பயிற்சியும் பண்ணிக்கலாம். அதனால் அப்பா ரெக்கவர் ஆகிட்டாரு நல்லாவே.
காலைல 9 மணிக்கு வர்றாங்க சார், நைட்டு 9 மணிக்கு.
விட்டுறாங்க. அது வரைக்கும் ஃபுல்லாவே எக்ஸசைஸ் ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுக்குறாங்க.
எக்ஸசைஸ்.
சரி, ஓகே.
இங்கே வந்து படுத்தேன், ஒரு வாரம் இருந்தேன், சரியாயிடுச்சு.
நல்லா நடக்கிறீங்கன்ற நம்பிக்கை வந்துருச்சா?
நம்பிக்கை வந்துச்சு.